Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்பிரிக்கா Ghana வில் வந்து vegetables என்ன ரேட்டில் இருக்குது, நம்ம இந்தியா ரேட்டுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க பார்ப்போம். நான் வாங்கின vegetables கடை இந்த கடை தான் வந்து காய்கறி மார்க்கெட் வந்து. இந்த கடையில் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காய்கறி ஃப்ரூட்ஸு எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் எப்போயுமே இங்கே தான் வந்து வாங்குவோம். பாருங்கள், உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத காட்டுறேன் உங்களுக்கு. அது எவ்வளோ ரேட்டுன்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்தியா ரேட்டு படி அது எவ்வளவுன்றதும் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து 5 CD, India ரேட்டுக்கு வந்து 41 ரூபா அதோட ரேட்டு. அடுத்து வந்து லெமன் வாங்கினேன். இது வந்து 10 CD, India rate வந்து 83 ரூபா. அடுத்து வந்து டொமேட்டோ வாங்கினேன். இது வந்து 20 CD, India rate படி 167 ரூபா. அடுத்து வந்து கொடமிளகா வாங்கினேன். இது வந்து 5 CD, India rate படி வந்து 41 ரூபா. அடுத்து வந்து பொட்டேட்டோ வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து 30 CD, India rate வந்து 250 ரூபா. அடுத்து வந்து பீனட் கடலை வாங்கினேன், நிலக்கடலை வாங்கினேன், பச்சை நிலக்கடலை. அது வந்து 10 CD, India rate படி 83 ரூபா. அடுத்து வந்து பீன்ஸ் வாங்கினேன். இது வந்து 15 CD, India rate படி 125 ரூபா. எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து வந்து ஸ்மால் ஆனியன் வந்து இந்த ஊரில் வந்து இப்படி தான் வந்து கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ரேராக கிடைக்கும் இந்த ஊரில். ஸ்மால் ஆனியன் வந்து கிடைக்கிறதே ரொம்ப அது அபூர்வமாக இருக்கும். பாருங்கள், இந்த இது வந்து 30 ரூபா வந்து இந்தியா ரேட்டு படி 250 ரூபா இதோட ரேட்டு. கொஞ்ச நூறு தான் இருக்கும். அடுத்து வந்து ஜிஞ்சர் இஞ்சி வாங்கினேன். இது வந்து 5 CD, India rate படி வந்து 41 ரூபா இதோட ரேட்டு. அடுத்து வந்து பிக் ஆனியன் பெரிய வெங்காயம் அது வாங்கினேன். அது வந்து இன்னைய Ghana ரேட்டு படி 25 ரூபா, 25 CD, India rate படி 208 ரூபா அதோட ரேட்டு. அடுத்து வந்து மின்ட்டு புதினா வாங்கினேன். அது வந்து 11 ரூபா, 11 CD, India rate படி 91 ரூபா. இதுதான் இன்றைக்கி நான் வாங்கின vegetables வந்து. பாருங்கள், Ghana வந்து Ghana CD படி பார்த்தோம்னா 166 ரூபா அந்த காய்கறி எல்லாமே மொத்தமாக. இந்தியா ரேட்டு படி பார்த்தோம் அப்படின்னா 1380 ரூபா அந்த வெஜிடபிள்ஸோட மொத்த ரேட்டு இந்தியா ரேட்டு படி. பாருங்கள், இப்படி தான் இருக்கும் இங்கே உள்ள vegetables ரேட்டு எல்லாமே வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.